பயமா இருக்கா? வாழ்க்கையில அடுத்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல, அடுத்து ஒரு கிளாரிட்டி இல்லை, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம பயந்துக்கிட்டே இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். பயம் யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்குமே பயம் இருக்கத்தான் செய்யுது. அந்த பயத்தை வந்து எப்படி போக்குறது அப்படிங்கிறத நம்ம ஒரு குட்டி கதை மூலம் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு நண்பர்கள் காட்டுக்கு ட்ரெக்கிங் போறாங்க. ஏண்டா ரெண்டு பேர் தான் போகணுமா, கூட ரெண்டு பேர் போனா என்ன அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது ஒரு கதை. ஸோ ரெண்டு பேர் போறாங்க. அவங்க போன நேரம் சாயங்கால நேரம் இருட்டாயிருச்சு. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த காட்டுல ஒரு சின்ன டென்ட் அமைச்சுக்கிடுவோம்னு சொல்லிட்டு கொண்டு வந்த பொருளை வச்சு ஒரு டென்ட் கட்டுறாங்க. கொண்டு வந்து அந்த பிஸ்கட்டு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு படுக்கிறாங்க. பக்கத்துல ஒரு சின்னதாக ஒரு ஃபயர் ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டு, ஏன்னா மிருகங்கள் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சின்ன ஃபயர் ரெடி பண்ணி வச்சுட்டு கொண்டு வந்த அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு படுக்கிறாங்க. திடீர்னு நைட்டு இரவு நேரம் ஒரே ஒருத்தர் மட்டும் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு அந்த டெண்டை விட்டு போறாரு. பேசாம அவர் வந்து டெண்டுக்குள்ளே இருக்கலாம், இது தேவையா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா நம்மளே வாழ்க்கையில சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு தெரியும், இருந்தாலும் நம்ம செய்யறோம். அதே மாதிரி அவர் வந்து இரவு நேரம் டெண்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு தெரிஞ்சும் டெண்டை விட்டு வெளியே போயிருந்தாரு. கையில ஒரு டார்ச் லைட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அவர் வாட்டுக்கு அந்த இரவு நேரத்துல போய்கிட்டு இருக்காரு. ரொம்ப அருமையான ஒரு இரவு நேரம், நல்லா அழகா காத்து வீசுது. அந்த டார்ச் லைட்டை அடிச்சுட்டு அவர் இரவு நேரம் போகும்போது அவருக்கு வந்து அந்த நேரம் வந்து ரொம்ப அழகா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த நேரம் காட்டில் நடந்து போய்கிட்டு இருக்காரு. திடீர்னு அவர் நேரமா என்னன்னு தெரியல, அந்த பேட்டரி லைட்டு ஆஃப் ஆயிடுச்சு. இரவு நேரம் யோசித்து பாருங்க, நடு காடு, எங்கேயோ நிக்கிறாரு, சைடுல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியாது. கொண்டு போன டார்ச் லைட் ஆஃப் ஆயிருச்சு, சுத்தி இருட்டா இருக்கு. எப்படி இருக்கும் அவரோட மனநிலைமை? அந்த நேரத்துல திரும்பி போன பாதையிலே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி பாக்குறாரு. திரும்பி எந்த பாதையில வந்தோம் அப்படின்னு தெரியல, ஏன்னா சுத்தி இருட்டு, என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியல. சரி என்ன பண்ணலாம்னு சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மெதுவா கால் எடுத்து வைப்போம்னு சொல்லி கால் எடுத்து வைக்கிறாரு. திடீர்னு கால் ஏதோ தட்டுப்படுது. உடனே பயம் போச்சு, நம்ம காலுக்கு கீழே ஏதோ பாம்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பயந்தாரு. என்ன ஏதாச்சு அப்படின்னு சொல்லி இப்படி திரும்பி பாக்குறாரு. அந்த காத்துல அந்த இலைகள் லைட்டா ஆடுது. அந்த இலைகள் எல்லாம் பார்த்துட்டு போச்சு, இதுல ஏதோ ஒரு மிருகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பயப்படுறாரு. என்ன ஏது இருக்குன்னு பாக்குறதுக்காக அந்த டார்ச் லைட் என்ன பண்றாருன்னா லைட்டா ஷேக் பண்ணிக்கிட்டே பாக்குறாரு. திடீர்னு திருக்குறாரு. அந்த டயத்துல என்னதுன்னா அந்த டார்ச் லைட் திடீர்னு லைட் அப்படி ஆன் ஆகி ஆஃப் ஆயிருது. உடனே அவருக்கு அந்த ஆன் பண்ணி ஆஃப் ஆன நேரத்துல அந்த இருட்டுல ஏதோ ஒரு விஷயத்த பார்த்துட்டு போச்சு, நம்ம கிட்ட ஒரு மிருகம் நிக்கி அப்படின்னு சொல்லி பயந்தாரு. இதனால அந்த இடத்த விட்டு நகராம அங்கேயே அப்படியே இருக்கிறாரு. மறுநாள் காலை நேரம், விடிய காலையில விடிஞ்சிருச்சு. அந்த நேரம் பாக்குறாரு, அவர் கால் எடுத்து வச்ச இடம் வந்து பாம்பு கிடையாது, ஒரு சின்ன மரத்தோட கொடி. அந்த இரவு நேரத்துல அந்த காத்துல ஆடுனது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நேரத்துல காத்துல ஆடுன ஒரு மரக்கிளை. அவருக்கு டார்ச் லைட்ல அந்த வெளிச்சத்துல தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மரத்தோட தண்டு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து ஒரு மிருகமோ அப்படின்னு சொல்லி பயந்துருக்கிறாரு.
இதே மாதிரி தான் வாழ்க்கையில நம்ம பயப்படக்கூடிய நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய பயங்கள்லாம் கிடையாது. நம்ம மற்றவங்க என்ன சொல்றாங்களோ அப்படின்னு சொல்லி பார்த்து பயப்படுறோம், அது தேவையில்லாத ஒரு பயம். நம்மளால முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே பயப்படுறோம், இதெல்லாம் தேவையில்லாத பயங்கள். இந்த பயத்தை எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு முயற்சியோட, ஒரு நம்ம மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையோட நம்ம இந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா ரொம்ப அருமையா செய்து முடிக்கலாம். பயம் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று. அந்த பயத்தெல்லாம் ஓரம் வச்சுட்டு துணிஞ்சு நீங்க செய்யக்கூடிய செயல்களை செய்யுங்க. கண்டிப்பா இந்த வாழ்க்கையில வந்து உங்களால் வெற்றி பெற முடியும். இந்த பயம் அப்படிங்கிறது வந்து தான் வந்து நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த பயங்கள் வந்து நம்ம அந்த கால் எடுத்து வைக்கக்கூடிய அந்த கொடி போலும் சுத்தி இருக்கக்கூடிய மர இலைகள் போல தான் அந்த காட்டுகளை இரவு நேரத்துல மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பயப்படக்கூடிய விஷயங்கள். ஆக்சுவலா அது வந்து பயப்படக்கூடிய தேவையான விஷயங்களே கிடையாது. அதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஓரம் தள்ளி வச்சுட்டு செய்யணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அந்த கதையை முடிக்கிறேன். இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன், என்னன்னு கேக்குறீங்களா? அடுத்த வீடியோல சொல்றேன்.